Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். ஒன்றிய அரசுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக மாநிலங்களவையில் rajyasabhaவில் சிலர் வந்து ஓய்வு பெறுறாங்க அந்த வயது மூப்பு காரணமாக. அதனால் பாஜகவுடைய எம்பிக்கள் வந்து எண்பத்தாறாக குறைஞ்சிருச்சு. அவங்க கூட்டணி எல்லாமே சேர்ந்தாலுமே நூற்றி ஒரு இடங்கள் தான் இருக்குது, நூற்றி ஒரு எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. பெரும்பான்மைக்கு தேவையான நூற்றி பதிமூணு இடம் கூட இல்லை. இதனால் வந்து அந்த மசோதாக்கள் நிறைவேற்றுறதுல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் யார் கண்ணு பட்டுச்சோ என்னமோ தெரியல, தலைவன் பாவம் ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருந்து பாஜகவினுடைய முகமே மோடி அவர்கள் தான் அப்படின்னு இருந்தது. பாஜகவிலிருந்து வந்தவர் அப்படின்ற ஒரு இடம் மாறி பாஜக அப்படின்னா மோடி அவர்கள் தான் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்ததுக்கப்புறமா இன்னைக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு சரிவுகளை சந்திக்கிறது அப்படின்றது நல்ல ஒரு திருஷ்டி சுட்டி போட்டால் சரியாயிடுமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நானூறு இடங்களை நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக ஊடகத்துக்கும் சொல்லி அவங்களும் வந்துட்டு என்ன காசு வாங்கினாங்களோ என்ன வேலை பண்ணாங்களோ தொடர்ச்சியாக ஜெயிச்சிடுவாங்க, அப்படி ஆயிடுவாங்க இப்படி ஆயிடுவாங்க, பெரும்பான்மையாக ஜெயிச்சு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னவங்க கடைசியில் இன்னைக்கு தலையில் துண்டு போட்டுக்கிற மாதிரி, அதாவது கூட்டணி கட்சிகள் இல்லாமல் அவங்களால வந்து ஆட்சியை அமைக்க முடியல அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வந்துடுச்சு. சரி, இதாவது பரவாயில்லைங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா எந்த சித்தாந்தத்திலேருந்து அவர் புறப்பட்டு வந்தாரோ அந்த சித்தாந்தமே இவ இப்போ வந்து அவருக்கு எதிராக மாறினதாக பேசிக்கிட்டு இருக்கு. மோடியை வந்துட்டு எல்லாரையும் சமரசமாக கூட்டிகிட்டு போகலை, மோடி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு வெறுப்பு பிரச்சாரம் செய்வது வந்து நாங்களே ஏற்றுக்கல அப்படின்னு என்னமோ அந்த சித்தாந்தம் வந்து இது ஜீவகாருண்யத்தை பேசுகிற மாதிரியும் மோடி அவர்கள் வந்து அதுக்கு எதிராக பேசிக்கிட்டது மாதிரியும் நிறைய வந்து ஒரு குற்ற
சங்கராச்சாரியார்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த கோயில் வந்து டெல்லியில் இந்த கேதார்நாத் கோயில் ஏதோ கட்டுறதுக்காண்டி அந்த நகைகள்லாம் அதற்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம் ஆமாம் நகைகளை வேற காணோம். இவர் வடிவேல் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு, ஏன் கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு சொன்ன மாதிரி இப்போ நகைகளை எல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் கிளம்பி வந்திருக்கு. இப்போ இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வர்றதெல்லாம் அடியா அடி மரண அடி அப்படின்ற மாதிரி வர்றதெல்லாம் இந்த மாதிரி சறுக்கலாகவே இருக்குது. பாவம் ஒரு மனுஷன் எவ்வளோ தான் தாங்குவாருன்னு தெரியல. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போது மாநிலங்களவை தலை இதுலேயும் எம்பிக்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அவங்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு அப்படின்னு அவர் எப்படி எந்த வகையிலையாவது சரி பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறாரு. அதனால தான் கூட்டணியோட ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவராலையும் வாயை திறக்க முடியாத அளவுக்கு ஒரு செக் வச்சிருக்காரு.
இவர் பல்டிகுமார் இருக்கார் பாருங்க, நிதிஷ்குமார் அவர்கள், அவரும் வாயை திறக்க முடியாமல் ஒரு செக் வச்சுருக்காங்க. இப்படி எப்படியோவாவது நம்ம கட்டுக்கோப்பாக எடுத்துகிட்டு போய் இந்த அஞ்சு வருஷத்தை வந்து நம்ம முடிச்சு தள்ளிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட குறிக்கோளோட இருந்தால் திடீர்னு ராஜ்யசபாவில் எம்பிக்கள்லாம் வந்து குறைஞ்சிட்டாங்க அப்படின்னா பாவம் ஒரு மனுஷன் எவ்வளவு தான் தாங்குவார், யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இப்போ கூட இன்னும் ஒரு வலுவான இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா யோசனை, அங்கே வந்துட்டு பாஜகவினுடைய எம்பிக்கள் வேணால் குறைவாக இருக்கலாம், ஆனால் அதை தாண்டி சுயேட்சையாக இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆதரவெல்லாம் modi அவர்களுக்கு கிடைச்சிடும், பாஜகவுக்கு
ஜெகன்மோகன் ரெட்டி ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஆதரவு கொடுக்குறதா தகவல் இருக்குது. அதை எப்படி modi ஹேண்டில் பண்ண போகிறாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி.
அப்படின்னு இருக்கு.
ஏன்னா இப்போ ஜெகன்மோகன் ரெட்டியை இவர் ஆதரவு அப்படின்னா சந்திரபாபு நாயுடு கோச்சிப்பார், சந்திரபாபு நாயுடு கோச்சிக்கிட்டாருன்னா வந்து ஆதரவு கொடுக்க மாட்டார் அப்படின்னு ஒரு சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இதெல்லாம் நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கே வந்துட்டு என் கையில் வந்து அமலாக்கத்துறை இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குன்னு ஒரு இது எச்சரிக்கையை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார். ஆனால் இப்போது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து உண்மையிலேயே கொடுப்பாரா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பரவலாக செய்திகளும் வந்துட்டு கொடுப்பார் அப்படின்னு சொல்லுது. ஆனால் கொடுப்பாரா அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தேகம்தான்.
கொடுத்தா ஏதோ ஆதாயத்தோடு தானே கொடுப்பாரு.
ஆமாம், ஏன்னா அவ அவருடைய ஆட்சியும் ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிடுச்சு. அப்போது அவர் ஏதாவது ஒரு ஆதாயத்தை நினச்சி தான் கொடுப்பாரு. ஆனால் கொடுப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எனக்குள்ளே இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஒடிசாவினுடைய அங்கே இருக்க அதான் அந்த மாநிலத்தை சார்ந்த எம்பிக்கள், அப்போது ஏற்கனவே ஒடிசாவில் இருந்த முன்னாள் முதல்வர் வந்துட்டு இனிமேல் வந்து பாஜகவோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா அங்கே வந்துட்டு அத்தனை வருஷமாக ஆட்சி பண்ண ஒருத்தரை வந்து திடீர்னு தூக்கி வீசுகிற மாதிரி ஒரு இது நடந்த உடனே இனிமேல் வந்து பாஜகவுடைய அந்த பக்கமே நாங்கள் தலை வச்சு படுக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கி வரக்கூடிய செய்திகள் எப்படியா இருக்குன்னா, அவங்களும் வந்துட்டு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது எதுவும் நடக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா modi அவர்களினுடைய எப்படி அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குது, அவர் எப்படி பேசுவார், ஒன்றை சொல்லிட்டு எப்படி நடந்துப்பார் அப்படின்றத அரசியலில் எல்லாருமே பார்த்துட்டாங்க. இன்னைக்கு நேரத்தில் பத்து வருஷத்தை தாண்டி அவருடைய அரசியல் முகம் என்ன அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த சூழலில் என்னதான் சிறுபான்மையாக, அதாவது எம்பிக்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சி இருந்தாலும் கூட மற்றவங்க வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து அவங்களால வந்துட்டு ஏதாவது ஒரு மசோதாவை நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னால் எளிமையாக நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு வலுவான எதிர்கட்சியாக இந்தியா கூட்டணி இருக்கின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து இதுக்கு வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக அவர் நினைக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நான் நம்பலை.
இந்தியா கூட்டணி rahul gandhi அவர்களுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்குன்னு பார்க்குங்க. ஏன்னா நீங்கள் சொன்னது போல் தேர்தலில் படுதோல்வி, இடைத்தேர்தலில் தோல்வி, ராஜ்யசபாவில் எம்பிக்கள் எண்ணிக்கை குறையுது. இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதை அவங்க சரியாக பயன்படுத்தினாங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கலாம்னு சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் Congress இனுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை பொறுத்த வரைக்கும் தேர்தலுடைய முடிவு என்பது மக்களினுடைய ஒரு முடிவு. அதனால் மக்களினுடைய முடிவுக்கு வந்து நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே அவர் சொல்லிட்டார். அதனால் இவங்களாக வந்து இந்த ஆட்சியை கவிழ்க்கிற அப்படின்ற ஒரு வேலையை பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்களே தன்னுடைய தலையில் வந்து மண்ணள்ளி கூட்டிட்டாங்கன்னா அதுக்கு யாரும் பொறுப்பே கிடையாது. ஏன்னா இடைத்தேர்தலில் கிடைச்ச வெற்றியும் என்ன சொல்லுது அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் ஒரு எச்சரிக்கை மணியை மக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சமூகத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு தான் இன்னைக்கு வந்து பாஜக இந்த அளவுக்கு தோல்வி அடைஞ்சிருக்கு. அவ்வளவு ஏன் இடைத்தேர்தலில் பெரும்பாலும் எந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும். ஆனால் பாஜக ஆளக்கூடிய பகுதிகளில் கூட இடைத்தேர்தலில் தோல்வியை சந்திச்சிருக்காங்கன்னா காரணம் என்ன? இவங்க வந்து வச்சிருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, மக்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது. எதை வேணுமானாலும் பெரு நிறுவனத்துக்கு கார்ப்பரேட்டுக்கு இப்படின்னு தாரவாத்து கொடுக்கறது. அதனால் இந்த சூழ்நிலையில் மக்கள் வந்து சரியான ஒரு பாடத்தை கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் பதிமூணு அப்படின்றதுல இந்த அளவுக்கு ஒரு வித்தியாசம் வருமா அப்படின்னு சொன்னால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாஜக இத்தனை வருஷம் வந்து ஆட்சி பண்ணியிருக்குன்னா அப்போ எவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நன்மைகள் பண்ணியிருக்காங்க, என்னென்னமோ கணக்கெல்லாம் காட்டுறாங்க இல்லையா? நாங்கள் வந்து இத்தனை கோடி பேர்களினுடைய வறுமையை நாங்கள் ஒழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த அத்தனை கோடி பேர்கள் வந்து ஓட்டு போட்டிருந்தா கூட இந்நேரம் ஜெயிச்சிருக்கலாம். அதனால் இவங்க சொன்ன கணக்கு எல்லாமே வந்து தப்பாக இருக்கிறதுனால, இவங்களுடைய ஆட்சியே வந்துட்டு மக்களுக்கு விரோதமாக இருக்கிறதுனால இப்படி ஒரு தோல்வியை வந்து இவங்க சந்திச்சிட்டாங்க. இப்போ இந்த சூழலில் இந்த இது மாதிரியான தோல்விகளை வச்சு இந்த ஆட்சியை கலைக்கக்கூடிய வேலையை நிச்சயமாக congress செய்யாது. ஆனால் அவங்களே ஒரு இவங்க ந நடத்தக்கூடிய இந்த ஆட்சியின் வாயிலாக உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டு ஒரு கலகம் வெடித்து அதுவாக கவிழ்ந்துருச்சுன்னா யாருமே அதுக்கு பொறுப்பே கிடையாது. கல்வியை பற்றி ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? இல்லை. அதுக்குள்ள ரொம்ப முக்கியமான கேடு என்ன அப்படின்னு சொன்னால் நீட் தேர்வு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா நீட் தேர்வை வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்ல முடியும்.
இல்லை, தமிழக முதல்வரும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதாவது எமர்ஜென்சி குறித்து பேசுகிற ஒன்றிய அரசு வந்து எமர்ஜென்சி காலத்தில் மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு போன கல்வியை திரும்ப தர தயாரானீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருல்ல.
ம் அப்போ தமிழ்நாட்டு முதல்வரும் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்குறாரு. அப்போ கேள்வியை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, ஏன் வந்துட்டு இப்போ அதை பற்றி பேசணும், எமர்ஜென்சியை பற்றி பேசணும் அப்படின்னா, பாஜகவே அதை வந்து இன்னைக்கு அரசியலுக்காக பேசிக்கிட்டு இருக்கு. என்னமோ இவங்க வந்துட்டு நல்லபடியாக ஆட்சி செஞ்சது மாதிரியும், மக்களினுடைய நலன்களை அல்லது மக்கள் சொல்றதை எல்லாம் கேட்குற மாதிரியும், எதிர்கட்சியினர் சொல்லக்கூடிய கருத்துக்கெல்லாம் இவங்க வந்து காது கொடுக்குற மாதிரியுமே பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த நாடு முழுக்க பரபரப்பான ஒரு போராட்டம் நடக்குது இல்லையா? இந்த குற்றவியல் சட்டத்தை போய் கை வைக்கிறாங்க. குற்றவியல் சட்டத்தில் இருக்கக்கூடியதையெல்லாம் ரொம்ப மோசமான ஒரு இதுவாக மாத்துறாங்க. அதில் முக்கியமாக எது அப்படின்னு சொன்னால், இப்போது ஒரு தேச விரோத செயலுக்கு வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை, ஒரு தேச விரோத செயலால அந்த குற்றத்தால அதை வந்து செய்த ஒரு நபர் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டவரை இவங்க என்னவா மாத்துறாங்க அப்படின்னா, இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள். தேச விரோத குற்றம் எங்க இருக்கு, இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள்ன்றது எங்க இருக்கு, யோசிச்சு பாருங்களேன். அப்போ இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருப்பவர்களை இந்த இடத்துல அந்த பேர் மாற்றம் செய்து இந்த இடத்துல கொண்டு வர போறாங்கன்னா, அப்போ அரசாங்கத்துக்கு யாரெல்லாம் விரோதியா இருக்கிறாங்களோ, அரசாங்கம் சொல்றதை யாரெல்லாம் கேட்கலையோ, அரசாங்கத்தை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் என்ன சொல்லிடுவாங்க, இறையாண்மைக்கு எதிரானவங்க, தேசத்துக்கு வந்து எதிரானவங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி மோசமான ஒரு திருத்த சட்டத்தை நீங்க ஏன் கொண்டு வந்திருக்கீங்க? அப்போ யாரை பத்தியுமே நீங்க கவலைப்படலை இல்லையா? நீங்க பாட்டுக்கு ஒரு தன்னிச்சையோட வந்து நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே. அப்போ இந்த மாதிரியான ஒரு அரசு எமர்ஜென்சியை பத்தி விமர்சனம் செய்யலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எமர்ஜென்சி அப்படின்றது வந்து மோசமானது தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. congress கட்சி ஆட்சியில தான் வந்தது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. இந்திரா காந்தி அம்மையார் தான் அதை கொண்டு வந்தாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த எமர்ஜென்சிக்கு பிறகு, அந்த அவசர சட்டத்துக்கு பிறகு அந்த கட்சி எந்த அளவுக்கு போச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். தேர்தலில் எந்த அளவுக்கு தோல்வியை சந்திச்சது அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த அவசர சட்டத்தை நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்களே, உங்களுடைய ஆட்சி முறை எப்படி இருக்கு? மக்கள் ஆட்சியா இருக்கா, சர்வாதிகார ஆட்சியா இருக்கா அப்படின்னு கேட்டா தெளிவா எல்லாருக்குமே தெரியுது, சர்வாதிகார போக்குல தான் வந்து இருக்கு. தான் என்ன நினைக்கிறாங்க, தன்னுடைய கோட்பாடு என்ன அப்படின்றத கொண்டு வந்து திணிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர மக்களை பத்தி கவலையே இல்லை. கவலைப்பட்டிருந்தா நீட்டுக்கு எதிர்த்து இத்தனை மாநிலங்கள்ல இருந்து போராட்டம் வெடிக்குதே, ஒரு நிமிஷமாவது அந்த நீட் தேர்வு வந்து சரியானதா, ஏன் அதை எடுத்துட்டாதான் என்ன, இல்லை அந்தந்த மாநிலங்களினுடைய உரிமைக்கு உட்பட்டு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கா? ஆனா இந்த அளவுக்கு இன்னைக்கு போராட்டம் வெடிச்சிருக்கு இல்லையா, அப்பாவது கொஞ்சமாவது சரி congress தான் எடுத்துட்டு வந்தது, நாங்க அதை கைவிடுறோம்னு சொல்ல வேண்டியதானே, சொல்லவே இல்லை. இப்போ இந்த சூழல்ல தான் இவர் என்ன பண்றாருன்னா, அரசியல் செய்வதற்காக பாஜகவினர் வேண்டுமென்றே அவசர சட்டத்தை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்திரா காந்தி அம்மையார் காலத்துல எப்படி மோசமா இருந்தது தெரியுமா, இவங்க என்னமோ ஆட்சி நடத்தும் போது நாட்டுல தேனாரும் பாலாறும் ஓடுற மாதிரியே பேசுறாங்க, ஓடுறதெல்லாம் ரத்த ஆறு.
ஆனால் பேசும்போது தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கேட்குறாரு, சரி இந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவசர சட்டத்தை விமர்சனம் பண்ணுறீங்களே, நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்குறேன். அப்படின்னா அவசர சட்டம் உங்களுக்கு பிடிக்கல தானே? அந்த நேரத்தில் தானே இந்த கல்வி அப்படின்ற ஒரு துறையை பொதுப்பட்டியலில் கொண்டு வந்துட்டீங்க. அதை ஏன் மாநிலங்களினுடைய உரிமைக்கு நீங்கள் ஏன் வந்து மறுபடியும் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. இதுக்கு பதில் சொல்லுவாங்களா? இதுக்கு பதிலே கிடையாது. புதிய கல்விக் கொள்கையை புகுத்தியது யார்? அதை ஏன் கொண்டு வந்தீங்க? புதிய கல்விக் கொள்கை யாருக்கானது? இன்னைக்கு பாருங்க, இந்த தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம் அப்படின்றத இன்னும் வந்து நம்ம பரவலாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டே முக்கால் லட்சம் மாணவர்கள் வந்து இதனால் பயனடைகிறாங்க. அப்போது இந்த மாதிரி மாநிலத்துக்குன்னு ஒரு சிறப்பு திட்டம், அந்த கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்குன்னு ஒரு நலத்திட்டத்தை அந்த மாநிலம் கொண்டு வருது. இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை அங்கே பார்க்க முடியுமா? அப்போது நீங்கள் ஏன் அந்த கல்விக் கொள்கையை மாநிலத்தினுடைய உரிமைக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு தான் முதல்வர் வந்து கேட்குறாரு.
சண்டாளர் அப்படிங்கிற பெயரை பயன்படுத்தக்கூடாது, அது வந்து ஒரு சாதி பெயரை குறிக்குது. அது வந்து அதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே, பழங்குடியினர் தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து நடவடிக்கை பாயும்னு சொல்லி பழங்குடியினர் ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு காலகட்டங்களில் இது போன்ற சொற்கள் வந்து ரொம்ப சாதாரணமாக பயன்பாட்டில் இருந்தன. அப்போது வந்துட்டு நம்ம யாரையுமே வந்து ஒன்றும் சொல்லலை. அப்போது வந்துட்டு இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வே இல்லை. இப்போ நீங்கள் சாதாரணமாக எடுத்து பாருங்களேன், மாற்றுத்திறனாளி அப்படின்ற ஒரு சொல்லை வந்து இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். அதுக்கு முன்னாடி எப்படியா இருந்தது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நம்ம பேசக்கூட நமக்கு வருத்தமாக இருக்குது. இப்போ பார்வையற்றவர்களை வந்து குருடன் குருடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அவங்க மனசில் வந்து எவ்வளோ பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்கோம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? இல்லை. ஆனால் அந்த மாதிரியான ஒரு வலி இருக்குது அப்படின்றத அவங்க வந்து தொடர்ச்சியாக பதிவு செஞ்ச உடனே ஆமாம் இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றிக்கிட்டோம். மாற்றினதுக்கு அப்புறமா மறுபடியும் இல்லை இல்லை அன்னைக்கு அந்த சொற்களை பயன்படுத்தினாங்களே, நான் மறுபடியும் இன்னைக்கு பயன்படுத்தினா என்ன அப்படின்னு கேட்டால் இதை எங்கே போய் சொல்கிறது நம்ம? அடுத்ததாக திருநங்கை, திருநம்பி, திருநர் அப்படின்னு ஒரு சொல் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பால் மாற்று பாலினத்தவராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மேலே எவ்வளவு அசிங்கமாக வந்துட்டு நம்ம அவங்கள வந்து கூப்பிட்டுட்டு இருந்தோம். சில நேரங்கள்லாம் உஸ்ஸுன்னெலாம் கூட கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம் இல்லையா. அவங்க தொடர்ச்சியாக தன்னுடைய வலிகளை வந்து சொல்லி சொல்லி இன்னைக்கு அரசு வந்து அதை அதை கன்சிடர் பண்ணிட்டு அதை மாற்றி அவங்கள எப்படி கூப்பிடணும் அதற்கான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கு. அதை போலத்தான் சாதிய பெயர்கள் அப்படின்றது சிலருக்கு வந்து சமூகத்தில் மதிப்பு உடையதாகவும் சிலருக்கு வந்து சமூகத்தில் அவமதிப்பு கொடுக்கறதாகவும் இருந்தது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உயர் சாதி பெயர்கள்லாம் வந்துட்டு தன்னுடைய பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறாங்க.
பல்வேறு மாநிலங்கள்ல மாநிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி பேர்கள் வந்து வருது. இன்னும் கேட்டால் வடக்கு மாநிலங்களில் சிலருடைய பேர்களே நமக்கு தெரியாது, அவங்களுடைய சாதி பெயர்களை தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அது சாதி பெயரான்றது நமக்கு தெரியாது, சரியா? அப்போ இந்த சூழல்ல சில சாதி பெயர் அப்படின்றது உயர் சாதியினருக்கு வந்து மதிப்புடையதாக இருக்கு, ஒடுக்கப்பட்ட சாதியினருக்கு வந்து அவமதிப்பாக இருக்கு. அப்போ அந்த மாதிரி அவமானமாக கருதக்கூடிய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா அரசாங்கத்தை நாடுறாங்க. போயிட்டு எங்களுக்கு வந்து இது அவமானமாக இருக்குது, அதனால எங்கள் பேரை வந்து மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அரசும் அதை பரிசீலனை பண்ணி அவங்களுடைய பேர் வந்துட்டு என்னவா மாற்றணும் அப்படின்னு சொல்லி மாற்றி அரசாணையை கொடுத்துருது. இந்த மாதிரி அரசாணை கொடுத்ததுக்கு அப்புறமா கூட நான் மறுபடியும் பழசை வந்து பேசுவேன்னா இதை விட ஒரு அசிங்கம் என்ன இருக்குது? அப்போ நீங்கள் ஏன் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நாகரீகம் இருக்குது, நீங்கள் வந்துட்டு கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்துக்கு வந்து நான் தலைமை தாங்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா? தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் வந்து இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இன்னைக்கு வந்துட்டு இப்படி வந்து பேசுகிறவங்கள கடுமையாக தண்டிக்கணும், அவங்கள வந்துட்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே அவங்களுக்கு விசாரணை நடத்தி சரியான நீதியை தண்டனையை தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது ஒரு சிக்கலான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே இடைத்தேர்தலில் போட்டியிடலை, அதுக்கே பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்டார். தொடர் தோல்விகள், சசிகலா ஒரு பக்கம் சொல்கிறாங்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாருமே வந்து கட்சியை ஒன்றிணைக்கலாம் வாங்கன்னு சொல்லி எடப்பாடியை கூப்பிடுறது நம்ம பார்க்குறோம். அவருக்கு மேலும் ஒரு சிக்கல் தரும் விதமாக அந்த செல்லூர் ராஜு அவர்களுடைய அந்த ஆடியோ, தனக்கு எதிராக புகார் கொடுத்த நிர்வாகியை ரொம்ப அசிங்கமான ஆபாசமான வார்த்தைகளால் அவர் திட்டுறதை நம்ம கேட்குறோம். எடப்பாடி அவர்கள் குறித்து கூட அந்த ஆடியோவில் ஒரு விமர்சனம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அவருடைய ஆடியோவை?
அதாவது அவங்களுக்குள்ள வந்து இப்போ ஒற்றை தலைமை அப்படின்றதுல இப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டுடுச்சு. அதிமுக அப்படின்றதையே வந்து நான் தான் பாதுகாவலனாக இருந்து காத்துக்கிட்டு வரேன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு கொடுத்தாரு. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும், அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை என்ன சொல்லுது அப்படின்றத ரொம்ப கவனமாக கேட்டு அதோட வந்து ஒத்து போகக்கூடியவர்கள் தான் அந்த தொண்டர்கள். ஆனால் அந்த இடத்துல எங்கேயாவது ஒரு சில வெற்றிகளையாவது அந்த தொண்டர்கள் பார்த்துருக்கணும். அப்போ தான் அவங்களுக்குள்ள வந்து ஒரு சுறுசுறுப்பு, ஒரு மகிழ்ச்சி அப்படின்றது வந்திருக்கும். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் தலைமை ஏற்றதுக்கு அப்புறமா தொடர்ச்சியாக ஒரு உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட பத்து பத்து தோல்வி எடப்பாடி அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த சூழல்ல தொண்டர்களே வந்துட்டு கவலைப்பட்டுக்கிட்டு நிற்கிறான், எப்படிப்பட்ட கட்சி இது, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி எந்த நோக்கத்தில் வந்து எவ்வளோ பெரிய கனவுகளோடு இதை வந்து தொடங்கினாரு, ஜெயலலிதா அம்மையார் எந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்தாங்க, கடைசியில் இன்னைக்கு வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் தோல்வி, அப்புறம் ஒரு சில இடங்களில் டெபாசிட்டே இழந்து போச்சே, கட்டுத்தொகையே போன மாதிரியான ஒரு கட்சியை நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்குள்ள ஒரு குழப்பம். அடுத்தது இங்கேருந்து வந்து பிரிஞ்சு போனவங்க, செதறி ஓடினவங்க, அதுக்கு காரணம் பாஜக அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி செதறி ஓடினவங்கள அவங்கெல்லாம் எங்கே போய் நிற்கிறாங்க? சசிகலா அம்மையார் பற்றி இந்த தேர்தலில் வரல. டிடிவி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணியில் வச்சு அவர் வந்து நின்னார். இன்னொரு பக்கம் வந்து சுயேட்சையில் போய் நின்னார் ஓபிஎஸ் அவர்கள், இந்த தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் வேற. இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு ஜெயிக்க முடியாமல் அப்படியே தோற்று போய் கடைசியில் பாஜகவுக்கும் தோ தோல்வியை கொடுத்துட்டு இப்போ நிற்கிறாங்க. இந்த சூழலில் அதிமுகவினுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போமோ, எப்படி பாஜகவில் தமிழிசை அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருப்போமோ அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இந்த பக்கத்தில் இவங்க வந்து இந்த பக்கம் நம்ம கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருப்போமோ அப்படின்னு ரெண்டு பேரும் தோல்வி அடைஞ்சதுனால மக்கள்கிட்ட வந்து ஆதரவு இல்லாதனால இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ இந்த சூழல்ல சசிகலா அம்மையாரை உள்ள கூப்பிட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை வேண்டாம். அப்போ சசிகலா அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய தொண்டர்களை எல்லாம் தாம் பக்கம் திருப்புறதுக்காக அவங்க வந்துட்டு ஒரு விண்ணப்ப படிவம் கொடுக்குற மாதிரி யாருக்கெல்லாம் வந்துட்டு ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆதரவு வந்து திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இத்தனை நாள் வரைக்கும் நான் பொறுமையாக இருந்தேன், என்னமோ இவங்க அப்படியே வந்து விட்டுட்டு வந்ததுனாலையும் அப்படியே அந்த கட்சி வந்துட்டு இந்நேரம் சரிஞ்சு போன மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுமையாக இருந்தேன், இப்போ நான் போய் அந்த கட்சிக்குள்ளே போக வேண்டிய காலம் வந்து விட்டது, காலம் வந்து இவங்க கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு இது ஒரு பக்கம். இந்த உலகத்தில் என்னெல்லாம் காமெடி இருக்குன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அடுத்தது அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, எடப்பாடி அவர்களினுடைய தலைமையை நீக்கக்கூடிய காலம் வந்து விட்டது அப்படின்னா இப்போ இவர் போய் நிற்க போறாரா என்னன்னே புரியல. ஓபிஎஸ் வந்து அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எடப்பாடி அவர்களுக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களை நம்ம உள்ளே விட்டோம்னா நம்முடைய தலைமை வந்து பறி போயிடும் அப்படின்றதுனால ரொம்ப கண்டிப்பாக என்ன சொல்றாருன்னா, ம்ஹும் தான், ஊன்னு அவர் சொல்றதே கிடையாது, ஊஹும் தான். எத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடந்தாலும் ம்ஹும் முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து நல்ல உறுதியாக நிற்கிறார். இப்போ இந்த சூழல்ல தான் ஒரு சில கம்ப்ளைண்ட் வந்து போயிருக்கு செல்லூர் ராஜா அவர்கள் மேலே. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் என்ன பெரிய ஆளா, நீ என்ன பெரிய அப்பா டக்கரான்னு பாரியா பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு டோனில் இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அதாவது யார் வந்துட்டு தன்னை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்கள மட்டும் இல்லாமல் கம்ப்ளைண்ட் யார்கிட்ட போய் கொடுத்தாங்களோ அவங்களையும் சேர்த்து வந்து ஒரேடியாக வந்து டேமேஜ் பண்ண இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். ஏன் இந்த நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தேர்தலில் கூட, நாடாளுமன்ற தேர்தலில் கூட யாருமே நல்ல ஒரு பிரபலமான தலைவர்கள் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க தன்னுடைய தான் வந்துட்டு போய் நிற்கவே இல்லை தேர்தலில், எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் தன்னுடைய மகன்களை நிற்க வச்சிருக்கிறாங்க. மற்றபடி அந்த மக்களுக்கே தெரியாதவங்க, யா அந்த பக்கமே போகாதவங்க, மக்கள் பணியே செய்யாதவங்க, அந்த மாதிரியான நபர்கள் தான் அதிமுகவில் நின்னாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் இவ்வளோ பெரிய தோல்வியை தழுவினார்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு கூட பாஜகவை ஜெயிக்க வச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்ததுனால்தான் அந்த கட்சியினுடைய வேட்பாளர்களை நிற்க வைக்கும் பொழுது கவனம் இல்லாமல் வேணும்ட்டே அந்த மாதிரி நிறுத்தியிருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்போது தேர்தல் நேரத்திலேயே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பல தலைவர்களுக்கு எடப்பாடியார் அவர்கள் மேலே ஒரு அதிருப்தி வந்தாச்சு. சரி, தொண்டர்களினுடைய நிலைமை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால், தொண்டர்கள் இந்த தேர்தலில் வேலையே பார்க்கல. ஏன்னா இதில் வேலை பார்த்தா யாருக்கோ தானே போக போகுது, அதனால் இதுக்கு எதுக்கு வேலை பார்க்கறது அப்படின்னு அவங்களும் வந்து நழுவியாச்சு. அப்போ தொண்டர்களுக்கும் ஒரு அதிருப்தி வந்தாச்சு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் அதிருப்தி வந்தாச்சு, அதுலேயே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுக்கும் அதிருப்தி வந்தாச்சு. இப்போ இந்த சூழலில் தான் இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு இவரும் போட்டு நல்லா வறுத்து எடுக்கக்கூடிய ஆடியோவை தான் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னு பார்க்குறோம்.
நன்றி மேடம், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.